சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி மாட்டிக்கிட்டாங்க. இனிமே செம்மையாக இருக்க போது நாம நினச்சிட்ருக்கோம். ஆனால் இனிமே தான் செம்ம ட்விஸ்ட்டு காத்துட்ருக்கு அப்படின்னு இந்த கதையுடைய எழுத்தாளர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. என்ன ஆக போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் காத்துட்ருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியலோட எழுத்தாளர் குரு சம்பத்குமார் ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததாக என்ன ஆகலாம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருக்காரு. அதில் இப்போ ரோகிணி வந்து மாட்டினாலும் அதுக்கப்புறமா என்னெல்லாம் ஆகலாம் அப்படின்ற சின்ன சின்ன விஷயங்களை ஒரு ஹிண்ட்டாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய விஷயங்களில் ஒன்றா இருக்கிறது இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தான். இந்த சீரியலில் ரோகிணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வசமாக சிக்கியிருக்காங்க. இது ஆரம்பத்தில் ப்ரோமோ வரும்போது பார்த்தீங்கன்னா இது உண்மையாக கனவா அப்படின்னு தான் நம்ம எல்லாமே வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி பல வாட்டி இது மாதிரி வந்து கொண்டு வருவாங்க, கடைசியில் அது வந்து கனவாவோ அப்படி இல்லாட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி ரோகிணி வந்து தப்பிச்சதால் ஸோ வழக்கம் போல் அது இருக்க போகுது, ஸோ நம்ம வந்து அது உண்மையாக இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரோகிணியை செம்மையாக சிக்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி பற்றின இந்த உண்மைகள் இவ்வளோ சீக்கிரமாக வந்து தெரிய வர்றதை பார்க்கும்பொழுதும் கொஞ்சம் வியப்பாகவும் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்றத யோசிக்கும் பொழுது இப்போது இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் மேட்ச் வந்து நடக்கிறதால எங்கே இந்த சீரியலோட டிஆர்பி இன்னும் கம்மியாயிடுமோ அப்படின்றதால ரோகிணியோட விஷயத்தை வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்களா, இப்போ ரோகிணி பற்றின ஒரு ரகசியம் வெளியே வந்ததால் இனிமேல் என்ன ஆகும் அப்படின்ற கேள்விகளும் பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து எழுந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக எபிசோடில் பார்த்திங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு சில விஷயங்கள் வந்து புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா முத்து மீனாவும் அந்த கறிக்காட்டுக்காரை பார்க்குறாங்க. அந்த அதிர்ச்சியில் பார்த்திங்க அப்படின்னா அங்கே அந்த மண்டபத்தில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவர் தான் பரசுவோட சம்மந்தி அப்படின்றதும் தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் நம்ம அந்த எபிசோட்ஸில் பார்த்துருப்போம் இல்லையா. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க, வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து உண்மையாக சொல்ல வச்சாங்க. ஸோ ரோகிணி இப்போ வசமாக சிக்கிட்டாங்க. சரி, இப்போ ரோகிணி சிக்கிட்டாங்களே, இனிமேல் வீட்டுக்கு வரமாட்டாங்களா, அவங்க கதை அவ்வளோதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆனால் அதுதான் கிடையாது. இங்கே தான் இப்போது கதையில் செம ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. ஸோ இந்த சீரியலோட எழுத்தாளர் குரு சம்பத்குமார் ரோகிணி வந்து மாட்டும்போது என்ன ஆகும் அப்படின்றத ஒரு பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக வந்து பேசியிருந்தார். அதில் அவர் சொல்லும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி பற்றின விஷயங்கள் வந்து இப்போ குடும்பத்துக்கு தெரிய வரும்பொழுது அதில் இன்னொரு ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிக்கிறார்.
ரோகிணி விஷயம் இப்போ குடும்பத்துக்கு தெரிய வரும்போது ஒரு லாக் வந்து போட்டு வச்சுருக்கோம். அந்த லாக் திறக்கும் பொழுது இன்னொரு லாக் வந்து விழும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படித்தான் இந்த கதை வந்து இருக்கும் அப்படின்னு லைட்டாக வந்து குழப்பி விட்டுருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்பொழுது ரோகிணி வந்து வில்லி இல்லை அப்படின்னு தெரியுது. ஸோ இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் வில்லியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இதை வச்சு பார்க்கும்பொழுது ரோகிணி வந்து வில்லியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. இதில் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் இந்த சீரியலை வந்து ரோகிணி அப்படின்ற ஒரு முக்கியமான கேரக்டரை முதல்ல வச்சுட்டோம். எப்படி வந்து முத்து மீனா கேரக்டர் வச்சோமோ அதே மாதிரி தான் ரோகிணிக்கும் அதி முக்கியத்துவமான உள்ள ஒரு ரோல் வந்து கொடுத்துருக்கோம். ரோகிணி முதல்ல அவங்க அம்மா பண்ணி வச்ச அந்த திருமணத்தால் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக சில உண்மைகளை வந்து மறைச்சி இப்போ இந்த ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டாங்க. ஸோ அப்படி ரோகிணியோட கேரக்டரை வந்து இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மலேசியா மாமா அப்புறம் வித்யா அப்படின்னு அவங்களுக்குன்னு சைடில் ரோல்ஸ் நிறையா வந்து இறக்கியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் அடுத்து வந்து என்ன திருப்பம் பண்ணலாம் அப்படின்றத நாங்கள் வந்து டைரக்டர் அப்புறமா சேனல் டீம், ப்ரொடக்ஷன் டீம் அப்படி எல்லாம் சேர்ந்து பேசுவோம். ஸோ எந்த இடத்துல டிஆர்பி கம்மியாக இருக்குது, எந்த இடத்துல நல்லா ரீச் ஆகுது அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் வந்து அந்த திருப்பத்தையே வந்து கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு ஹைப்பை கொடுத்து வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது ரோகிணி வந்து இப்போது மொத்தமாக ஒன்றும் மாட்டல அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வெற்றி வசந்தோட அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் போச்சு இல்லையா, அந்த வீடியோவில் ரோகிணியும் அங்கே தான் இருக்காங்க. அதே போல் பாட்டியும் வந்து வந்திருக்காங்க இல்லையா. ஸோ இதனால் ரோகிணி இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாலும் சீக்கிரமாக திரும்பவும் வரப்போகிறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஆனால் ரோகிணி வந்து பணக்காரி இல்லை அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கே விஜய் அந்தளவுக்கு கோவப்பட்டாங்க. இதில் ரோகிணிக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குது, அதை மறைச்சிருக்கா அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் இன்னும் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது வரக்கூடிய எபிசோட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரோகிணிக்கான அந்த வெயிட் அப்படின்றது கம்மியாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிருந்தாலும் இன்னும் ரோகிணிக்கு இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் காத்துட்ருக்குன்னு தான் சொல்லணும். இன்னும் அந்த சிட்டி இருக்கான், அப்புறமா அந்த பிஏ இருக்கான் இல்லையா, ஸோ அவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. அந்த உண்மைகளை வச்சு இவங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரோகிணி வந்து பணக்காரிகள்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன தான் பிஏ மிரட்டினாலும் அதுக்கு பெருசாக வந்து ஒர்த் இருக்காது. பட் ஈவன் தோ ரோகிணிக்கு அடுத்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் தெரிய வரும்பொழுது அது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது தான் அடுத்தடுத்த கட்டமாக அது இருக்க போகுது. ஸோ வீவர்ஸ், சீரியல் திரும்பவும் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.